வணக்கம் நண்பர்களே, இயற்கையில் அமைச்சனால மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும் அதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி மகா சிவராத்திரி. எல்லாருக்கும் சிவராத்திரிக்கு வந்து நல்வாழ்த்துலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா சிவராத்திரிக்கு வந்து எம்பெருமான் சிவனை மட்டும் எல்லாருமே நினச்சி இன்றைக்கி ஒரு நாள் கும்பிட்றதுனால எல்லா வல்லங்களும் கிடைக்கணுவாங்க. நான் வந்து எப்பயுமே உங்ககிட்ட சொல்கிறது, அதிகமாக கோயிலுக்கு போக மாட்டேன். வீட்டில் சாமி கும்பிட்றதோட நிறுத்திக்குவேன். ரொம்ப ரேர் குலதெய்வ கோயிலுக்கு அப்படி ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு சில கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை அப்படி இருந்தால் தான் அப்போ போவேனே தவிர, இந்த மாதிரி டைமில் கூட்டத்தில் போயிட்டு சாமியை வந்து நெரிச்சலில் கும்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். முன்ன பின்ன தள்ளிட்டு போகிறது, ஒரே ஜே ஜேன்னு அந்த இடத்துல நின்று இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி டைமில் கோயிலுக்கு அதிகமாக போக மாட்டேன். என்னை பொறுத்தவரையும் கோயில் வந்து மனசு எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால் நான் எப்பயுமே வீட்டில் கும்பிட்ற மாதிரி இன்றைக்கி நான் வீட்டில் கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு எதுக்கு முக்கியமாக இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் யூடியூப்பில் யாராவது சமைச்சிருப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக தெரியலப்பா. ஏன்னா நான் இன்றைக்கி நான் சமைக்க போகிற விஷயம் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தான சாப்பாடு. இது வரைக்கும் நீங்கள் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் கரெக்டாக சொல்லுவேன். உங்களுடைய ஸ்கின் வந்து எப்பயுமே மழை மழைன்னு சாஃப்டாக எப்போ இப்படி தொட்டாலும் மழை மழைன்னு இருக்கிற மாதிரி இருக்கணுமா? அப்போ நான் செய்கிற சாப்பாடை ஒரு வாட்டி என்ன நம்பி நீங்கள் சமைச்சு சாப்பிடணும். என்ன கவிதா இதெல்லாம் சமைக்க சொல்கிறீங்களே, இதெல்லாம் சமைச்சதே நான் கிடையாது, நான் வந்து அது என்ன போய் இப்படி இவ்வளோ லோக்கலாக சமைக்க சொல்கிறீங்களே அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்கப்பா. கேட்டாலும் கிடைக்காத ஒரு பொருள் தான் இந்த பொருள். யாரும் தரவும் மாட்டாங்க. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் யாரும் அதை வந்து செய்யறதே கிடையாது. எல்லாருமே குக்கர் வந்ததுக்கப்புறம் குக்கர் குக்கர் குக்கருக்கு போயிட்டீங்க. ஆனால் நான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வடி சாதம் தான் வடிச்சிட்டு இருக்கேன். நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து குக்கர் வைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பிரியாணியாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற பிரியாணியில் தான் நான் வந்து குக்கரில் செய்வேன். இதே நான் வந்து ஹோமுக்கு பசங்களுக்கு செய்கிறேன்னா நான் பெரிய ஃபேஷனில் செஞ்சு பெரிய அடுப்பில் செய்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க. அது கூட எனக்கு அடுப்பில் செய்கிறது ரொம்ப பிடிக்கும்ப்பா. எனக்கான மண்ணோ ஒரு வீடோ இருந்தால் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நான் வந்து மண்ணில் வந்து ஒரு அடுப்பு ரெடி பண்ணி அதில் வந்து விறகு அடுப்பில் சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பேன். பட் நான் இருக்கிறது குடுத்தனம் இருக்கிற வீடு, குடுத்தனம் இருக்கிற வீடுன்னு சொன்ன பிறகு தான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஸோ நம்ம இந்த வீட்டை சீக்கிரமாக காலி பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீடை அவங்க சேல்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. திருப்பி என்னுடைய தேடுதல் பயணம் திருப்பி ஓட்டம் ஓடிட்டே இருக்கிறேன். அது கூடிய சீக்கிரத்தில் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா வடிகஞ்சி சாம்பார் தான் செய்ய போகிறோம்ப்பா. இது வந்து நான் எப்பயுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதே உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேருந்து தான் இந்த சாம்பார் நான் கற்றுக்கிட்டேன். அந்த சாம்பாரை வந்து கொஞ்சம் நம்ம வந்து நல்ல விஷயமா சேர்த்து பேசுவோம், ஓகேவா? நீங்கள் எவ்வளோ வசதியாக, நான் என்ன எடுத்துக்கிறேன், உங்களை சொல்ல வேணாம். நான் ரொம்ப வசதியாக இருக்கிறேன். நான் எனக்கு எல்லாமே நான் நினச்சது சாப்பிட முடியும், நினச்சதை வாங்க முடியும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் இருக்கிற மாதிரி என்னை நினச்சிங்க. ஆனால் நான் சொல்கிற விஷயம் அப்படியே ஆப்போசிட், ஓகேவா? அந்த மாதிரி ஆப்போசிட்டில் நீங்கள் நினச்சிக்கணும் நான் சொல்கிற விஷயத்த, ஓகேவா? நான் வந்து நினச்சதை வாங்குற சூழ்நிலை, எனக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் நான் டக்குன்னு ஆர்டர் பண்ணியோ இல்லை எல்லாமே செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு கூட எனக்கு எல்லா வசதியும் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அப்போ அந்த சாப்பாடு வந்து நான் செய்வேனான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் செய்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து முதல் விஷயம் சுருங்காது. நம்மளுடைய ஏஜ் வந்து எவ்வளோ ஆனாலும் நம்ம வந்து அந்த இது வந்து முதுமைத்தன்மை நம்ம ஸ்கின்னுக்கு கொடுக்காது. நம்ம உடல் வந்து சுத்தமாகும். ரெண்டாவது விஷயம், நம்ம வயிற்றுல வந்து அந்த மலைக்கட்டு அப்படின்வாங்களே அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற ஒரு சாதாரண வடிகஞ்சியில் வந்து எப்படி கவிதான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே போய் நீங்கள் எல்லாம் புவனத்தில் போய் செக் பண்ணி பாருங்கள், வடிகஞ்சியை பற்றி எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வடிகஞ்சியில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். இந்த சாம்பார் வந்து நிறைய நான் லைன் கொடுத்துன்னு இருக்கிறப்ப நான் தான் சொல்லிட்டேன்ல, நல்லா சகல வசதியாக இருந்தப்போ நான் வைக்கிற சாம்பாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் இருந்த ஒரு சூழ்நிலையில் வந்து நான் வைப்பேன். அப்போ வந்து எல்லோரும் கிராஸ் பண்ணினா நல்லா வாசனை, தாளிக்கிற வாசனை நல்லா வருது, பெருங்காய வாசனை சூப்பராக வருது. என்ன சாப்பாடு கவிதான்னு கேட்பாங்க. நான் சொன்னேன் கிள்ளி போட்ட சாம்பார் அப்படி சொன்னால், அப்படியா, அப்போ வாசனை ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு கொஞ்சம் கொடுக்குறியான்னு கேட்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வச்ச உடனே எங்கள் வீட்டில் அந்த வடிக்கஞ்சி சாம்பார் நான் வச்ச உடனே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சுட சுட இறங்கின உடனே அதுக்கு வந்து எப்பயுமே வந்து துவையல் தான் நான் வச்சு சாப்பிடுவேன். அதே மாதிரி பருப்பு துவையல், கடலை துவையல் வந்து அதுக்கு வந்து இஞ்சியும் புளியும் வச்சு அம்மியில் துவையல் இருக்கும், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு காஞ்ச மிளகா ஒரு துவையல் இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும்பா. அப்போ நான் வசதியாக வாழ்ந்த காலத்தில் வந்து நான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன், அவ்வளோ வசதியாக வாழ்ந்த காலத்தில் வந்து இந்த சாம்பார் வாரத்தில் ரெண்டு வாட்டி வச்சுருக்கேன்ப்பா. அதே சாம்பாரை தான் இன்னமும் நான் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வைக்கிறேன். ஏன்னா எங்கள் ஹரி பிரதேஷ்க்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஜெயந்த் வந்து இப்படி தொட்டு தொட்டு நக்கி நக்கி சாப்பிடுவோம். நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் நீங்கள் அந்த சீனை பார்க்கலாம். எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில் அந்த சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கிள்ளி போட்ட சாம்பார்னு கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனால் ரவை கூட பருப்பே இல்லை, எப்படி நீ இவ்வளோ டேஸ்ட்டாக வைக்கிற, வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்வாங்க. ரொம்ப நாளைக்கு வரைக்கும் அவங்க கிட்டே இது வ வடிக்கஞ்சி சாம்பார் அப்படி சொல்லலை. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து எப்படி தான் வைக்கிறேன், எனக்கு ஒரு வாட்டி வச்சு காட்டு வச்சு காட்டு அப்படின்ன பிறகு நான் வச்சுக்கினேன், கவிதா வடிக்கஞ்சிலே அந்த சாம்பார் வச்சு கொடுத்த, சத்தியமாக நம்பவே முடியல. நாங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் வந்து அந்த சாம்பாரை கற்றுக்கிட்டேன். அந்த சாம்பாரை தான் இப்போ நான் உங்களுக்கு வைக்க போகிறேன். வாங்க நம்ம எப்படி சமைக்கலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். திருப்பி நான் சொல்கிற ஒரே விஷயந்தான்ப்பா, எந்த ஒரு இதுலேயும் எந்த ஒரு சமையலையும் ஒரு தாழ்வாவோ ஒரு சீப்பாவோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நான் வடிகஞ்சியில் வந்து சாம்பார் மட்டும் கிடையாது, வடிகஞ்சியில் நிறையா செய்வேன். ஒன்று ஒன்றா செஞ்சு காமிச்சிட்டு வரேன், செஞ்சு காமிக்கிறேன் இனிமேல், ஓகேவா? இப்போ வந்து நான் வாங்க வடிகஞ்சி சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ வடிகஞ்சி சாம்பாருக்கு வந்து தேவையான பொருள் வந்து வடிகஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் இருந்தாலும் ஓகே. என்கிட்ட கட்டி பெருங்காயம் இப்போ இருந்துச்சு. கட்டி பெருங்காயம் போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வடித்த உடனே கஞ்சியை நம்ம அப்படியே வச்சிடணும்ப்பா. வச்சுட்டு அந்த கஞ்சி வந்து சூடுலேயே நம்ம போட்ட கட்டி பெருங்காயம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். அது வந்து ஒரு கரண்டி வச்சு கர கரட்டி அதாவது கலக்கி விட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதுக்கப்புறமா நம்ம அதை வடிகட்டி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். வாங்க வடிகஞ்சி சாம்பார் எப்படி செய்யலாம்னு பாருங்கள். இப்பயும் திருப்பி சொல்கிறேன், இது வந்து உடம்புக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய முடி ரொம்ப நல்லா வளர்ச்சியாகணும். நம்மளுடைய முடியில் அடியில் வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ட்ரைனஸ்லாம் குறைக்கிறதுக்கு இந்த வடிகஞ்சி ரொம்ப நமக்கு உதவியாக இருக்கும். இந்த வடிகஞ்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா சுட சுட செஞ்சு சூடாக இருக்கும்போதே சாப்பிடுங்களா, ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக என்னை நம்பி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். திருப்பி எல்லாருக்குமே வந்து எல்லாருமே சிவனை நம்புங்க, சாமி கும்பிடுங்கப்பா, மனசார வேண்டிக்குங்க. வேறு என்ன சொல்லணும், முடிஞ்ச வரைக்கும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் வாழுங்க. நானே நிறைய விஷயங்களை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். சப்போஸ் அப்படி எதனா இருந்தால் மன்னிச்சிடுங்க. எப்பயும் போல் உங்களோட தோள் தூக்கும் தோழிகள் நீங்கள் இல்லைன்னா, தோழர்கள் தோழிகள் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. அதனால் thank you very மச்ப்பா. வாங்க நம்ம வடிகஞ்சி சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Okay, bye.
Friends, வடிகஞ்சி சாம்பாருக்கு வந்து சாதம் வந்து நல்லா அதாவது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடணும். அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா நுர பொங்கி வர மாதிரி இருக்கிறதா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா சாதம் வெந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடித்தட்டு வச்சுட்டு சாதம் வடிக்கணும்ப்பா. நான் வந்து வடித்தேன். ஹரி பிரதீஷ் தான் வீடியோ ஷூட் பண்ணான். ஸோ பாருங்கள், நான் வந்து அந்த அவசரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ண வந்துட்டேன். ஆனால் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிச்சுக்குங்க, ஓகேவா? நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் செய்யலாம். ஒரு டம்ளர் அரிசி போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு வடிகஞ்சி சாம்பார் ரெடி பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்ப்பா. ஒரு வாட்டி நான் அப்பையும் சொன்னேன், இப்பயும் சொல்கிறேன், ஒரு வாட்டி நான் செய்கிற சமையலெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கப்பா. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் நான் சொல்கிறது உண்மையா பொய்யா, இது வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து சாதம் வடித்தாச்சு. சாதம் வடித்த தண்ணியில் சுட சுட இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னிங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு, கட்டி பெருங்காயம். நீங்கள் தூள் பெருங்காயம் போடுற மாதிரினா சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். இல்லை நம்ம வந்து எல்லாம் தாளிக்கும் போது நம்ம எண்ணெயில் போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுப்பா, நான் போட்டுட்டேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடுங்க. அந்த மஞ்சளும் அந்த தண்ணியோட கரையிறதுக்கு, நம்ம போட்ட கல் உப்பும் கரையிறதுக்கு, அப்புறம் நம்ம கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம்ல அதுவும் கரையிறதுக்குப்பா. ஸோ அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டு ஒரு கரண்டி வச்சு நம்ம கலரும் போது நம்ம சுட சுட போட்ட பெருங்காயம் போட்டதுனால சீக்கிரமாக கரைஞ்சிட்ருக்கோம். வாங்க இப்போ நம்ம சாம்பார் தாளிக்கலாம்.
நான் ஒன்று ஒன்றா அப்படியே காமிக்கிறேன்.
இந்த சாம்பார் தாளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி.
நீங்கள் கல கலக்கிறத காட்டணுமா?
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுக்கலாம்ப்பா.
ஆமாம்,
நான் சொன்ன மாதிரி பாருங்கள், பெருங்காயம் பாரு, கட்டி பெருங்காயம் சீக்கிரமாக கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இதுதான் இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிட்டோமா. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றிக்குங்க. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் சின்ன ஜீரகம் எடுத்துக்க. என்கிட்ட சின்ன ஜீரகம் ஆயிடுச்சுப்பா. நேற்று தான் சாம்பார் பொடி ரெடி பண்ணேன், அதனால் அதை எடுத்துட்டேன்.
இதுதான் வந்துட்டு வானல்.
இன்றைக்கி காலையிலே வைக்கணுன்றதுனால வச்சுட்டேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா மூணு கீரி வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி தான் இதுக்கு தேவையான பொருள். ஓகேவா? வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா
எண்ணெய் காமிச்சிட்டிங்களா? எண்ணெய் காமிச்சிட்டியா?
என்
சின்ன வெங்காயமும் பூண்டு,
எண்ணெய் ஊற்றுனதை காமிச்சிட்டியா?
ஆ.
சாரிப்பா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் தட்டி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய தக்காளி ஒன்று, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சின்ன ஜீரகம், அதாவது ஜீரகம் நம்ம வந்து மிளகு ஜீரகம் போடுவோம்ல அந்த ஜீரகம்.
வீடியோ ஆனில் தானே இருக்குப்பா.
இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் தட்டி அப்படியே போட்டுங்க. ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டாச்சு. தக்காளி, ஆ தக்காளி லாஸ்ட்டாக போட்டுக்குங்க. பச்சை மிளகா போட்டுக்குங்க. பச்சை மிளகாவும் நம்ம வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையை போட்டு ஒரு வதக்கு வதக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் வேறு எதுவும் போட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கல் உப்பு போட்டாச்சு, மஞ்சள் தூள் போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து கட்டி பெருங்காயம் இல்லை கவிதா, தூள் பெருங்காயம் இருக்குன்னா இப்போ எண்ணெயில் நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் கரெக்டாக ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும்ப்பா.
வதக்கிறதெல்லாம் நல்லா காமிங்க. நல்லா வானல் அந்த சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே தெரியும்
நாலுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்லாம். நான் வடித்த வடிகஞ்சி அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வடிகஞ்சி இருந்ததுன்னு அந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாஸ் தான் ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனு இல்லை அரை டீஸ்பூன்னா நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கணும்ப்பா. அதாவது மசிச்சு விட்ட மாடலில் வதக்குவோம்ல அந்த மாதிரி வதக்கிங்க. ஓகே, இன்னும் சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் வ வதக்குனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு வாட்டி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் வதக்கி பாருங்கள். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டாச்சு.
அவ்வளோதான்ப்பா, சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து வடிகஞ்சியை வந்து அப்படியே ஊற்றிடாதீங்கப்பா, வடிகட்டி தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம வடிக்கும்போது அதில் அரிசிலாம் விழுந்துட்டுருக்கும், சாதம் அதாவது சாதம் விழுந்துட்டுருக்கும். அப்புறம் நம்ம போட்ட கட்டி பெருங்காயமும் அப்படியே அடியில் கொஞ்சம் கரையாமல் நின்றுதுன்னா அது தேவையில்லை, ஏன்னா அது முக்கால்வாசி கரைஞ்சிடுச்சு, நம்ம அதை எடுத்துடலாம்.
திருப்பி கேமரால. Yep.
இப்போ வந்து நம்மளுடைய சாம்பார் சூப்பராக நுர பொங்க கொதித்து வரப்போகுது. இதுக்கு புளியெலாம் ஊற்றணுமான்னு கேட்டால் எதுவுமே கிடையாதுப்பா. நம்ம வடிக்கஞ்சி சாம்பார் அப்படியே தான் வைக்கணும். இப்போ வந்து நம்மளுடைய சாம்பார் நல்லா நுர பொங்கி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்த உடனே நம்ம வந்து வெறும் கொத்தமல்லி தானே இப்போ போடாமல் பேலன்ஸ் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இதை இறக்கணும்னா நம்மளுடைய வடிக்கஞ்சி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு இது வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா நீங்களே எனக்கு கமெண்ட்ஸ் போடலாம்ப்பா. கமெண்ட்ஸ் போட்டு நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் கிளியர் பண்ணுவேன். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலாக காலையிலே வச்சாச்சு, கவுச்சி எதுவும் இன்றைக்கி செய்யக்கூடாது அப்படின்றதுனால சாயந்தரமாக சாமி கும்பிட்டாச்சுப்பா. ஓகே, இப்போ சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ தொட்டுக்க வந்து நான் வந்து பொட்டுக்கடலையும் காஞ்ச மிளகா வச்சு தேங்காய் வச்சு சட்னி அரைச்சிட்டேன்ப்பா. ஆக்சுவலாக போகுது இந்த மாதிரிக்கெலாம் வந்து பூண்டும் காஞ்ச மிளகாவும் வச்சு பாருங்கள். நான் சொன்னேன்னே அந்த சாம்பார் வச்ச அடுத்த செகண்டு ஜெயந்த் தட்டு பக்கத்தில் வந்து உக்காந்துட்டான் பாருங்கள். ஏன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், தொட்டு தொட்டு சாப்பிட்டுனே இருப்பான் எனி டைமும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து இதே மாதிரி ஒரு சாம்பார் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. எல்லா மசாலாவும் வாங்கி ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இதுன்னு கமெண்ட்.